அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் கோட்டாறு மறை மாவட்டம் இணையத்தில் அமைந்துள்ள தூய லேனம்மாள் ஆலயம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோட்டாறு மறைமாவட்டம் மிக பழமை வாய்ந்த மறைமாவட்டமாக இருக்கிறது. கோட்டாறு மறைமாவட்டத்தில் 6 மறைவட்டங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று ஆலஞ்சி மறைவட்டம். இந்த ஆலஞ்சி மறைவட்டத்தில் இருக்கின்ற கடற்கரை கிராமங்களில் ஒன்று இணையம் கிராமம் ஆகும். இணையம் கிராமம் புனித லேனம்மாளை பாதுகாவலியாக கொண்ட பாரம்பரிய கிறிஸ்தவர்களை கொண்ட கடற்கரை கிராமம். மீனவ கிராமங்களில் பெரிய கிராமங்கள் ஒன்றாக இது கருதப்படுகிறது. 49 அன்பியங்களை கொண்டு சுமார் ஏறக்குறைய 1350 குடும்பங்களை கொண்டும் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் கொண்ட ஓர் அழகிய பாரம்பரியமிக்க கடற்கரை கிராமம். எமது கிராமம் கடலையே வாழ்வாதாரமாக கொண்ட கிராமம். இங்கே இருக்கின்ற ஆண்கள் கடுமையாக உழைக்கின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்கள். கடலுக்குள், ஆழ்கடலுக்குள் மூழ்கி சங்கு எடுக்கின்ற தொழிலை இவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள், கொள்கிறார்கள். வலை தொழில் செய்கின்றவர்களாக இருக்கிறார்கள், தூண்டில் தொழில் செய்கின்றவர்களாக இருக்கிறார்கள் மற்றும் விசைப்படகுகளின் தொழில் செய்கின்றவர்களாக எமது மக்கள் இருக்கிறார்கள். நம்பிக்கை இவர்கள் நிலைத்திருப்பதனால் புனித லேனம்மாளை நம்பி ஆழ்கடலுக்குள் சென்று கரைக்கு திரும்பி வருகின்ற போது மீண்டும் இந்த லேனம்மாள் தாய்க்கு நன்றி செலுத்துகின்ற மீனவர்களாக இவர்கள் இருப்பதை என் கண்கூடாக நான் பார்த்திருக்கின்றேன். ஆலயம் சந்திக்கின்ற தனி பழக்கம், தனி ஜெபம் ஆண்களுக்கு இது அதிகமாகவே இந்த சமூகத்தில் அதிகமாக காண கிடக்கிறது. ஆண்கள் மாலை வேளையில் தனியாக ஆலயத்திற்கு வந்து ஜெபம் செய்கின்ற பழக்கம் இந்த புனித லேனம்மாள் ஆலயத்தில் அதிகமாகவே நாம் பார்க்கலாம்.
வரலாற்று சிறப்பு மிக்க இந்த இணையம் பங்கு கல் குருசுகளால் சூழப்பட்டது. இந்த கல்குருசுவுக்கும் புனித லேனம்மாளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கிபி 274 ரோம் இராணுவத்தில் பணியாற்றி வந்த கான்ஸ்டன்டியஸ் குளோரஸ் மற்றும் ஹெலினா தம்பதியின் மகன் கான்ஸ்டன்டைன் என்பவர் ஆவார்.
இவரே பின்னாளில் ரோமின் பேரரசரானார். தனது தாயின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். பேரரசர் கான்ஸ்டன்டைன் தனது தாய் ஹெலினாவை கிறிஸ்துவ பாரம்பரியத்தை கட்டிக்காக்கவும் திருப்பண்டங்களை மீட்டெடுக்கவும் அதிகாரம் பெற்றவராக்கினார். அதன்படி கிபி 326ஆம் ஆண்டு ஹெலினா அவர்கள் இயேசு வாழ்ந்த இடங்களான பாலஸ்தீனம், சிரியா, ஜெருசலேம் ஆகிய இடங்களுக்கு திருப்பயணம் மேற்கொண்டார். ஜெருசலேம் சென்ற ஹெலினா அவர்கள் இயேசுவின் திருச்சிலுவையை கண்டெடுக்க வேண்டும் என்பதில் ஆர்வமாக இருந்தார். ஆனால் கண்டெடுக்க முடியாமல் தளர்ச்சியுற்ற போது ஆண்டவர் அவருடைய கனவில் தோன்றி பலிபீடம் அமைத்து நெருப்பு வளர்த்து அதில் வரும் புகை உனக்கு வழிகாட்டும் என்றார். அதன்படியே அடுத்த நாளே ஜெருசலேம் மக்களை அழைத்து பலிபீடம் அமைத்து அதில் நெருப்பு வளர்த்து நறுமண பொருட்களை இட்டார். அப்போது வந்த வெண்புகை வான் நோக்கி பாய்ந்து திடீரென கீழ் நோக்கி பாய்ந்து இயேசுவின் திருச்சிலுவை புதைக்கப்பட்ட இடத்தை அடையாளம் காட்டியது. ஆனால் அந்த இடத்தில் 3 சிலுவைகள் கண்டெடுக்கப்பட்டது. அதில் கள்வர்களை அறைந்த சிலுவை எது, இயேசுவை அறைந்த சிலுவை எது என்பதை அடையாளம் காண முடியாமல் போன போது அன்றைய ஆயர் மக்கேரியூஸ் அவர்களின் துணையோடு எருசலேமில் இருந்த ஒரு தொழுநோயாளியை அழைத்து வந்து அவரின் மீது திருச்சிலுவையை வைக்க அவர் உடனே குணமானார். எனவே அந்த சிலுவைதான் திருச்சிலுவை என்பதை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். அதோடு மட்டும் அல்லாமல் இயேசுவை அறைந்த 3 ஆணிகளையும் கண்டுபிடித்தார். தான் கண்டுபிடித்த இயேசுவின் திருச்சிலுவையின் பெரிய பகுதியை தான் வாழ்ந்த ரோமில் உள்ள அரண்மனையின் சிற்றாலயத்தில் வைத்தார். அந்த சிற்றாலயமே இன்று ஹோலி கிராஸ் பசிலிக்காவாக மாற்றப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. எனவேதான் கற்சிலுவைகளால் சூழப்பட்ட இணையம் பங்கு திருச்சிலுவையை கண்டெடுத்த புனித லேனமாலை தனது பாதுகாவலியாக கொண்டுள்ளது.
புனித சவேரியார் நமது கோட்டாறு மண்ணில் வருவதற்கு முன்பே 1520ஆம் ஆண்டில் போர்த்துகீசியர் பாய்மர கப்பலில் பயணம் செய்தபோது பாறையில் மோதி புயல் காற்றினால் அலக்களிக்கப்பட்டு தங்கள் நாடு திரும்பச் செல்ல முடியாத நிலைக்கு ஆபத்திற்கு உள்ளாக்கப்படுவதை உணர்ந்த அவர்கள், தாங்கள் இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டால் இந்த பாறையில் கப்பல் மோதி நின்று பாறையிலேயே ஒரு கோயில் கட்டுவதாக கடவுளுக்கு நேர்ச்சை நேர்ந்து மன்றாடி ஜெபித்தனர். உடனே காற்றும் அமர்ந்தது, கடலும் கொந்தளிப்பும் குறைந்தது. அவர்கள் பத்திரமாக நாடு சென்றார்கள். அந்த நன்றியை மறவாத போர்த்துகீசியர்கள் இணையம் அந்த கடல் நடுவில் உள்ள ஆழ்கடல் பகுதியில் உள்ள அந்த பாறையில் ஒரே கல்லினால் செய்யப்பட்ட கருங்கல்லினால் செய்யப்பட்ட சிலுவையை நிறுத்தி அதை சுற்றி ஒரு சிறிய குருசடியை அமைத்தார்கள். அங்கே ஆண்டுதோறும் திருப்பலி நிறைவேற்றி முக்கியமாக கடலில் மூழ்கி சங்கு முத்து எடுக்கக்கூடிய தொழிலாளர்கள் அந்த விழாவை மிக சிறப்பாக நடத்துவது வழக்கம். வருடந்தோறும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி விமரிசையாக அல்லேசியார் விழாவை நடத்துவது வழக்கம். போர்த்துகீசியர்களே அந்த குருசடிக்கு அல்லேசியார் குருசடி என்று பெயர் விட்டு அந்த குருசடியின் உள்ளே அல்லேசியார் படத்தையும் நிறுவி சென்றார்கள். கொடியேற்ற பாறை என்ற ஒன்று இருக்கிறது. அதில்தான் முன்காலத்தில் விழாவின் போது போர்த்துகீசியர் காலத்திலேயே விழாவின் போது கொடியேற்றப்பட்டதாம். அதனால் அந்த குருசடியிலும் ஒரே கல்லினால் செய்யப்பட்ட சிலுவை நாட்டப்பட்டது.
இந்தியாவின் மேற்கு கடற்கரையோரத்தில் புனித தோமாவால் கிறிஸ்தவம் பரவி இருந்தது என்று வரலாறு குறிப்பிடுகின்றது. கிபி 1544ஆம் ஆண்டு மதுரையிலிருந்து வடுகர் படையினர் திருவிதாங்கூர் மீது படையெடுத்து வந்தனர். அவர்களை புனித சவேரியார் பின்வாங்க செய்தார். அதற்கு கைமாறாக பூவார், கொல்லங்கோடு, வல்லவிளை, தூத்தூர், பூத்துறை, தேங்காய்பட்டினம், இனயம், மிடாலம், வாணியக்குடி, குளச்சல், கடியப்பட்டினம், muttom மற்றும் பல்லம் ஆகிய பகுதிகளை சேர்ந்த மக்களை கிறிஸ்தவர்கள் ஆக்குவதற்கு அனுமதி வாங்கினார். கிபி 1544ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10,000 மீனவர்கள் திருமுழுக்கு பெற்ற நிகழ்வு கத்தோலிக்க திரு அவையின் ஒரு மைல்கல். இந்த மகிழ்ச்சியான செய்தியை அனைத்து ஆலயங்களிலும் வாசிக்குமாறு போர்ச்சுகல் மன்னர் ஜான் ஆணை பிறப்பித்தார். புனித சவேரியாரின் உடன் பணியாளராக தந்தை ஹென்றி ஹென்ரிக்ஸ் பணியாற்றினார். இவரே முதன் முதலில் தமிழில் ஒப்புரவு அருட்சாதனத்தை வழங்கியவர் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. இணையம் உட்பட அனைத்து மீனவ கிராமங்களுக்கும் பெயர் சூட்டியவரும் இவரே. கிபி 1759 போர்ச்சுகல் நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. இதனால் போர்ச்சுகல் நாட்டின் ஆளுகைக்கு உட்பட்ட அனைத்து வெளிநாடுகளிலிருந்தும் இயேசு சபை அருட்பணியாளர்கள் வெளியேறுமாறு மன்னர் ஜான் ஆணை பிறப்பித்தார். மீனவ கிராமங்களில் இருந்த 30 ஆலயங்கள் மற்றும் சிற்றாலயங்களில் இருந்து இயேசு சபை அருட்பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டு பிரான்சிஸ்கன் அருட்பணியாளர்கள் பொறுப்பேற்றனர். 1866ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் மறை மாவட்டமாக கொல்லம் உருவாக்கப்பட்டது.
கிபி 1771ஆம் ஆண்டு போர்ச்சுகீசியர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் பல்வேறு முறை மறுசீரமைப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது.
போர்த்துகீசியர்களால் ஒரு சிறிய திருச்சிலுவை ஆலயமானது இந்த பகுதியில் கட்டப்பட்டது. இந்த திருச்சிலுவை ஆலயத்தில் போர்த்துகீசியர்கள் ரோமிலிருந்து ஒரு புனித லேனம்மாளின் சொரூபத்தை கொண்டு வந்து இந்த கோயிலில் வைத்து அதனால் இந்த கோயிலுக்கு புனித லேனம்மாள் என பெயரிட்டார்கள். அன்று முதல் இந்த ஆலயம் புனித லேனம்மாள் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. அதன் பின்னர் இணைய மக்களின் விசுவாசத்தையும் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையையும் பார்த்து 1870ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 3ஆம் நாள் இணையம் பங்கை மேதகு ஆயர் எஃப்ரேம் எடாட் என்பவர் தனிப்பங்காக உயர்த்தினார். தனிப்பங்காக உயர்த்தப்பட்ட பின் முதல் பங்கு தந்தையாக அருள்பணி ரிச்சர்ட் ரோசாரியோ பணியமர்த்தப்பட்டார்கள். 1907 முதல் 1915 வரை இணையம் பங்கில் பணியாற்றிய ராபர்ட் பெரேரா அவர்கள் போர்த்துகீசியரால் கட்டப்பட்ட ஆலயத்தை இடித்து ஒரு சிறிய அளவில் பெரியதான ஆலயமாக கட்டி எழுப்பினார்கள். அதன் மேற்கூரை தேக்கு மரத்தினாலும் கண்ணாடிகள் அலங்கார கண்ணாடிகளாலும் வடிவமைக்கப்பட்டிருந்தது. நம் ஆண்டவர் உயிர்விடும் காட்சி நமது திருச்சிலுவையாக இந்த ஆலயத்தில் உயர்த்தப்பட்டு தற்போதும் இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. 1932ஆம் ஆண்டு இணையத்திலிருந்து மிடாலம் தனிப்பங்கானது. அதுபோல 1936ஆம் ஆண்டு இணையம் புத்தந்துறை பங்கு இணையத்திலிருந்து தனிப்பங்கானது. போக்குவரத்து இல்லாத காலகட்டத்தில் அன்றைய அருள்பணியாளர்கள் கால்நடையாக நடந்தும் குதிரையில் சவாரி செய்தும் சில நேரங்களில் பல்லக்கில் தூக்கி கொண்டும் கிளைப்பங்குகளில் இறைப்பணியாற்றினார்கள். அதன் பின் மெதுவாக இணையம் பங்கு வளரத் தொடங்கியது. இந்த காலகட்டத்தில் மார்டின் எஸ் அலங்காரம் பங்கு தந்தையாக பொறுப்பேற்று கொண்டார். அவரது இந்த 10 ஆண்டு காலத்தில் இணையம் பங்கு மிக விரைவாக வளர்ச்சியை கண்டது. அருள்பணி மார்டின் எஸ் அலங்காரம் அவருக்கு பின் அருள்பணி டைனீசஸ் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவருடைய காலத்தில்தான் இந்த புதிய ஆலயமானது கட்டுமான பணிக்காக கல்லிடப்பட்டது. தந்தை ஜோசப் பெனடிக்ட் அவர்களின் காலத்தில்தான் இந்த ஆலயம் கட்டு முடிக்கப்பட்டு 28/10/1990 துவங்கப்பட்டது இந்த ஆலயம். இந்த ஆலயம் மறைந்த நமது ஆயர் லியோன் தர்மராஜா அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. தந்தை ஜோசப் பெனடிக்டுக்கு பின் அருள்பணி நசரேன் சூசை அவர்கள் இணையம் பங்கில் பணியாற்றினார்கள். அவருடைய காலத்தில்தான் அன்பியங்கள் உருவாகின, குடும்ப அட்டை உருவாக்கப்பட்டன. மேலும் ஹெலன் நகர் பங்கு உருவாவதற்காக பல முயற்சிகள் செய்து அதற்கான வேலையை துவங்கினார்கள்.
ஆலயத்தின் பீடம் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதற்கு மேல் இயேசுவின் பாடுபட்ட சுரூபமும் அமைந்துள்ளது. பீடத்தின் வலது பக்கத்தில் புனித லேனமாளின் திருவுருவ சுரூபமும் அதன் அருகில் புனித அன்னை தெரசாவின் கண்ணாடி ஓவியமும் அமைந்துள்ளது. பீடத்தின் இடது புறத்தில் புனித லூர்து அன்னையின் திருவுருவ சுரூபமும் அதன் அருகில் புனித மறைசாட்சி தேவசகாயம் அவர்களின் கண்ணாடி ஓவியமும் அமைந்துள்ளது. பீடத்தின் வெளிப்புறத்தில் வலது பக்கத்தில் சகாய மாதாவின் திருவுருவப்படமும் இடது புறத்தில் புனித லேனம்மாள் மற்றும் குழந்தை இயேசுவின் திருவுருவ சுரூபங்களும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த இணையம் பங்கு கல் குருசுகளால் சூழப்பட்டது.
திருச்சிலுவையால் சூழப்பட்ட இணையம். புனித லேனம்மாவின் மகிமையை வெளிப்படுத்த போர்ச்சுகீசியரால் ஒரே கல்லினால் அதிக எடை கொண்ட 5 சிலுவைகள் இணையத்தை சுற்றி நடப்பட்டுள்ளன. இயேசுவின் தலைமாட்டை குறிக்கும் வகையில் யூதர்களின் அரசன் நான் என்று சுட்டிக்காட்டும் வகையில் இணையம் புத்தந்துறையில் ஒரு கல் சிலையும், தலை சாய்ந்த இடத்தை குறிக்கும் பொருட்டு இணையத்தின் மைய பகுதியில் ஒரு கற்சிலையும், புனித சவேரியார் பாதம் பதித்த ஹெலன் நகர் பகுதியில் இன்னொரு கற்சிலையும், கடலிலே ஓங்கி கல்லிலே வளர்ந்திருக்கும் அல்லேசியார் சிலுவையாக வலது பக்கமும், அதன் இடது புறத்தில் செந்துறை பகுதியில் புனித அந்தோனியார் குருசடியாக புனித லேனம்மாவின் மகிமையை பறைசாற்றி கொண்டிருக்கிறது.
ஊரின் கிழக்கு கோடியில் எங்கள் பங்கு கோயில் அமர்ந்திருப்பதால் எங்கள் இணையத்தின் வரலாறு மாலையானதும் ஆண்கள் பலர் தொழில் முடிந்து, கடல் தொழில் முடிந்து சார சாரையாக ஆலயம் சந்திக்க வருவது இந்த ஊரின் மிக சிறந்த சிறப்புமிக்க பழக்கம். ஆனால் வயதான போதும் நோய்வாய்ப்பட்ட போதும் அவர்களால் அங்கிருந்து அவ்வளவு தூரம் நடந்து ஆலயத்தை சந்திக்க வர முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கம் அந்த பகுதியில் உள்ள மக்கள் மத்தியில் நடுவவே அவர்கள் ஏக்கத்தை உணர்ந்து 28/9/2013 என்று அங்கு மிக்கேல் அதிதூதர் குருசடிக்கு கல் நாட்டப்பட்டு அந்த குருசடி கட்டி முடிக்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு அது சிற்றாலயமாக உயர்த்தப்பட்டது. ஆயர் ரெமிஜியூஸ் அவர்கள் காலத்தில் தான் அடிக்கல் நாட்டப்பட்டது. அவர்களே அந்த சிற்றாலயமாக உயர்த்தினார்கள். அங்கு முதல் சனி 6:30 மணிக்கு திருப்பலியும், மூன்றாவது சனிக்கிழமை 6:30 மணிக்கு ஜெப கொண்டாட்டமும் நற்கருணை ஆசீரும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சிற்றாலயத்தில் செப்டம்பர் கடைசி வாரத்தில் 3 நாள் விழா விமரிசையாக சிறப்பாக கொண்டாடி சிறப்பாக கடைசி நாள் சமபந்தி விருந்தும் விமர்சையாக நடத்தப்படுவது அங்கு வழக்கம். பெரிய நாயகி குருசடி அந்த குருசடிக்கு மேற்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. அந்த குருசடி 28/8/2015 அது கடற்கரை நிலம் இணையம் புத்தந்துறைக்கும் இணையத்திற்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி இடம். அது ரெம்ஜி சாண்டகி அவர்கள் காலத்தில் தான் அந்த பகுதியில் பெரிய நாயகி குருசடி கல் போடப்பட்டு 8/7/2016 அன்று அதுவும் முடிவு பெற்று அர்ச்சிக்கப்பட்டது. அது சிற்றாலயமாகவே அது அர்ச்சிக்கப்பட்டு இன்று வரைக்கும் சிறப்பாக நடைபெறுகிறது. அங்கும் இரண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு திருப்பலியும் நான்காவது வெள்ளிக்கிழமைக்கு 2 நாள் திருப்பலிகள் அந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. அப்புறம் ஜனவரி மாதம் இறுதி வாரத்தின் கடைசி நாளில் 3 நாள் விழா அந்த குருசடியிலும் அந்த சிற்றாலயத்திலும் நடத்தப்படுகிறது.
1870ஆம் ஆண்டே இணையத்தில் அன்றைய பங்கு அருட்பணியாளர் ஹென்றி என்பவரால் புனித ஹெலன் தொடக்கப்பள்ளி உதயமானது. இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே குமரி கடலோர பகுதி மக்கள் கல்வி அறிவு பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆலயத்தின் கொடிமரம் 2 முறை மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொடிமரத்திற்கென்று தனி வரலாறு உண்டு.
1961ஆம் ஆண்டு பாய்மர தோணியிலே ஒரு கொடிமரமானது கடலிலே மிதந்து வந்து கொண்டிருந்தது. அதை பல ஊர்களில் உள்ள நபர்கள் பிடிக்க முயன்றும் முடியவில்லை. ஆனால் நமது ஆலயத்திற்கு முன்பாக அது மிதந்து வந்து கொண்டிருந்த போது நமது பங்கை சார்ந்தவர்கள் அதை கடலிலே சென்று பிடித்து கரைக்கு கொண்டு வந்தார்கள்.
அந்த மரமானது மூன்றடுக்கு கொடிமரமாக இருந்தது. அது பர்மா தேக்கு வகை சார்ந்த மரம். ஒவ்வொரு ஆண்டும் எமது பாதுகாவலி புனித லேனம்மாளின் திருவிழாவை முன்னிட்டு எமது ஆலயத்திற்கு முன்பாக டா வடிவத்தில் அமைந்துள்ள பள்ளிக்கூடத்திற்கு அருகாமையில் அந்த கொடிமரமானது திருவிழாவின் போது நடப்பட்டு 10 நாட்கள் திருவிழா முடிந்து 8 நாட்கள் கழித்து கொடி இறக்கிய பின்பு அது பாதுகாப்பாக மீண்டும் பழைய ஆலயத்தில் பாதுகாக்கப்படும். மூன்றடுக்கு கொடிமரமானது மேல் துண்டு ஒடிந்து போனதால் அதை இரண்டடுக்காக அழகாக செதுக்கி இரண்டடுக்கு கொடிமரமாக மாற்றப்பட்டது. எமது பங்கு புதிய ஆலய அர்ச்சிப்பு விழாவின் போது 1990ஆம் ஆண்டு அது நிரந்தரமாக காங்கிரீட்டால் இப்போது அமைந்துள்ள கொடிமரத்தில் அந்த இடத்தில் நிறுவப்பட்டது. 2013ஆம் ஆண்டு அருள்பணி குணபாலாராட்சி அவர்களால் பர்மா வேங்கையான தேக்கு மரம் மாற்றப்பட்டு காங்கிரீட்டானால புதிய கொடிமரம் உருவாக்கப்பட்டு அதை சுற்றிலும் நாகத்தகடுகள் அமைத்து புதிய கொடிமரம் உருவாக்கப்பட்டது. புதிய கொடிமரம் உருவாக்கப்பட்டதால் 2013ஆம் ஆண்டு ஹெலன் நகர் பங்கு தந்தையாக இருந்த அருள்பணியாளர் சூசை அவர்கள் காலத்தில் எமது தொப்புள் கொடி உறவான ஹெலன் நகர் பங்கிற்கு இந்த கொடிமரமானது பரிசாக அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
ஒவ்வொரு ஆண்டும் தேதிப்படி திருவிழா ஆகஸ்ட் 18ஆம் நாள் சிறப்பு திருப்பலியுடன் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் ஊர் தொழில் முடக்க நாளாக அறிவிக்கப்படுகின்றது. அக்டோபர் 3வது வாரம் பங்கு பாதுகாவலியின் விழா 10 நாட்கள் திருக்கொடியேற்றத்துடன் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், மறைக்கல்வி மன்றம், 12 திருத்தூதர் கழகங்கள், மீனவர் சங்கம் மற்றும் குளியாளிகள், சாந்திதான் பெண்கள் இயக்கம், தலைச்சுமடு பெண்கள், வழிபாட்டுக்குழு, பாடகர் குழு, பணிக்குழுக்கள், இயக்கங்கள், எம் ஊரிலிருந்து திருமணமாகி வெளியூர் சென்ற சொந்தங்கள், வங்கி உரிமையாளர்கள், வியாபாரிகள் மற்றும் அருள்பணி பேரவை அனைத்தும் இணைந்து ஒரு மையக்கருத்தை கருவாக கொண்டு ஒவ்வொரு நாளும் சிறப்பாக மிக விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. 9வது நாள் வேஸ்பரஸ் முடிஞ்சதும் அன்னையின் உருவம் பொறித்த சப்பரம் தேர் பவனியானது ஊர் மக்கள் அனைவரும் இணைந்து ஊரை சுற்றி ஜெப மாலையுடன் சிறப்பாக எடுக்கப்படும்.
இணையத்தில் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை 5:30 மணி மற்றும் 7 மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி மற்றும் சனி ஆகிய நாட்களில் காலை 6:15 மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. வாரத்தின் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 6 மணிக்கு நவநாள் திருப்பலி நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் முதல் வியாழக்கிழமை நவநாள் திருப்பலியும் அதைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனையும் நடைபெறுகிறது.
லேனம்மாளை பாதுகாவலியை கொண்ட எமது மக்கள் அவர் வழியாக அடைந்துள்ள நன்மைகள் பல. நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும் என்கின்ற எதிர்நோக்கோடு இந்த ஆலயத்தை சுற்றி அவர்கள் செய்கின்ற அனைத்து வழிபாடுகளும் பக்தி முயற்சிகளும் நம்பிக்கை இன்னும் ஆழப்படுத்துவதாக அமைகின்றது. புனித லேனம்மாள் ஆலயத்தை சுற்றி இருக்கின்ற இரண்டு சிற்றாலயங்கள், தூய மிக்கேல் அதிதூதர் பெயருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஓர் சிற்றாலயம், புனித பெரியநாயகி அன்னைக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒரு சிற்றாலயம். அழகான கடலுக்குள் பாறையின் மேல் வீற்றிருக்கக்கூடிய புனித அல்லேசியாருக்கு ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற ஓர் அழகிய ஒரு குருசடி. ஆலயத்திற்கு முன்பாக கற்சிலுவை கொண்டு வடிவமைக்கப்பட்டு அதில் இருக்கின்ற பாதுகாவலுடைய சுரூபம் நிறைந்த ஒரு சிறு கூண்டு. கற்சிலுவையால் இருக்கின்ற திருச்சிலுவை நாதரை அடையாளப்படுத்துகின்ற கற்சிலுவை மற்றும் ஆலயத்தை சுற்றிலும் இருக்கின்ற கற்சிலுவை இந்த சமூகத்தினுடைய பாரம்பரிய கிறிஸ்தவ நம்பிக்கை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. அழகியதொரு பாதுகாவலியை கொண்டு வாழ்கின்ற இணையம் பங்கு மக்கள் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றது. கன்னியாகுமரி மாவட்டத்து வருகை புரிகின்ற போது கன்னியாகுமரி தென்மேற்கு பகுதியில் அமைந்திருக்கின்ற கடற்கரை கிராமங்கள் ஒன்றான இணையம் கிராமத்திற்கு வருகை புரியுங்கள். புனித லேனம்மாள் தாயை சந்தியுங்கள். திருச்சிலுவை கண்டெடுத்த புனித லேனம்மாளை வணங்குகின்ற போது எல்லா நலன்களும் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுத்தருகின்ற பரிந்துரைக்கின்ற தாயாக அவர் வீற்றிருக்கிறார். இது எமது மக்களுடைய எளிய விசுவாசமாக இருக்கிறது. நானும் அதற்கு சான்றுரைக்கிறேன். ஆண்டவர் என்றும் உங்களை ஆசீர்வதிக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
புனித லேனம்மாள் ஆலயத்தை எப்படி அடையலாம்? புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கன்னியாகுமரியிலிருந்து மேற்கு கடற்கரை சாலை வழியாக பயணித்தால் 47 கிலோமீட்டர் தொலைவிலும், அருகிலுள்ள புறநகர் பேருந்து நிலையமான வடச்சேரியிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலும், அருகிலுள்ள ரயில் நிலையமான ரணியலிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும், அருகிலுள்ள விமான நிலையமான திருவனந்தபுரத்திலிருந்து 57 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
155 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோட்டாறு மறை மாவட்டம் இணையத்தில் அமைந்துள்ள புனித லேனம்மாள் ஆலயத்திற்கு நீங்களும் வாருங்கள், வந்து இறையாசிரை பெற்றுச் செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.